நாம எவ்வளவுக்கு எவ்வளோ ஆண்டவரோட நெருங்குறோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ ஆண்டவர் ஸ்பிரிச்சுவலியும் பிசிக்கலியும் நம்மை பத்திரமாய் வைப்பதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதை நாங்கள் அனுபவிக்கலாம். கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது நடக்கும். அப்படியே நெருங்க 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 உங்களை சுற்றி கர்த்தர் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்தை போடுவார். அந்த பாதுகாப்பு வளையம் எப்பேற்பட்டதாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தவறான மனுஷன் கூட உங்க கிட்ட வர முடியாதபடிக்கு கர்த்தர் பாதுகாப்பார். நான் எப்பவும் சொல்வேன், ஆண்டவர் ஒரு நம்ம கொடுத்துருக்கிற பெரிய கிஃப்டில் ஒரு கிஃப்ட் என்னன்னா, நம்மளை சுற்றி ஒரு ஆசீர்வாதமான என்வாயர்மெண்ட் உருக்கி கொடுப்பாரு. அது நீங்கள், நான் உங்களுக்கு டிஃபரன்ஸ் சொல்கிறேன், ஆனால் யாரும் தப்பாக எடுத்துறாதீங்க. இப்போ நான் ஒரு உலக பிரகாரமாக வேலை செய்யும் போது என்னை சுற்றி வெறும் மோசமானவங்களாக இருந்தாங்க. கெட்ட வார்த்தை பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் இருப்பாங்க, எல்லாம் கேட்டுகிட்டே இருப்போம். ஒரு நாள் நம்ம ஆண்டவரோட நல்லா நெருங்க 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 ஆண்டவர் அங்கேருந்து எடுத்து ஊழியத்தின் பாதை கொண்டாந்தார். ஊழியத்தின் பாதைக்கு வரும்போது இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட வார்த்தை பேசுகிற ஒருத்தர் கூட இல்லை, எல்லா பிரைஸ் எல்லாம் சோத்திரம் அலையிலு. ஆனால் இங்கேயுமே சில ஆட்கள் இருக்கும், பொருளாசை இந்த மாதிரி கொஞ்சம் மோசமான டிக்கெட்லாம் இருக்கும், ஆனால் வெளியே தெரியாது. நீங்கள் ஆண்டவரோட வளர வளர அந்த டிக்கெட்டெல்லாம் ஆண்டவர் என்ன செய்வார், உங்களை விட்டு ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருப்பார், ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருப்பார், ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருப்பார். அடுத்து நீங்கள் இன்னும் வளர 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 உங்க அவருடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் உங்க ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற ஆட்களை மட்டும் உங்க கூட வைப்பாரு, மற்ற எல்லாருமே ரிமூவ் பண்ணுவார். இது கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிற மிகப்பெரியதான பிளஸ்ஸிங். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்க வெறும் வசனம் பேசுறவங்களா இருப்பாங்க. ஸ்பிரிச்சுவலாவே வெட்டி கதை பேசுறவங்க எவனும் உங்க பக்கத்துல இருக்க மாட்டான், ஊர் கதை பேசுறவங்க இருக்க மாட்டாங்க, எதுவுமே இருக்காது. உங்க கூட உட்காந்தா அவன் ஸ்பிரிச்சுவலா பேசுவான், உங்க கூட உட்காந்தா வசனம் பேசுவாங்க, மற்றபடி யாரை பத்தியுமே அவங்க என்ன செய்ய மாட்டாங்க. இது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட். இதைத்தான் நான் சொல்ல வரேன். நீங்க நெருங்க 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 கர்த்தர் ஒரு பிளெஸிங்கான என்வாயர்மெண்ட் உருவாக்குவார். இந்த ஆசீர்வாதத்துக்கு ஈக்குவலான ஆசீர்வாதம் உலகத்துல வேற ஒண்ணுமே கிடையாது. எழுந்திருச்சதுல இருந்து வசனம், எழுந்திருச்சதுல இருந்து ஆண்டவரோட பத்தின பிரசன்னம், எழுந்திருச்சதுல இருந்து கர்த்தரை பத்தின வார்த்தை. ஒரு கெட்ட வார்த்தை கேட்க மாட்டோம். ஒரு நாள் இப்ப திடீர்னு சமீபத்தில் நான் சொல்றது வெரி ஷார்ட் டைம், ஒரு மாசத்துக்குள்ள ஒரு நண்பர் ஒருத்தரை வந்தார். வந்த உடனே நானும் அவரை வாங்க எல்லாம் சொல்லியாச்சு, அவரை கூப்பிட்டுட்டு காரில் உட்கார்றேன். எனக்குள்ள ஆவியானவர் ஒரு உறுத்தல் கொடுக்குறாரு, நீ இவனை பேசி அமுச்சிருக்கணும், உன் கூட கூப்பிட்டுருக்க கூடாதுன்னு சொல்லி. நானும் என்னடா அது, ஒரு எனக்கு அந்த ஒரு கிருபை ஒன்று கொடுத்துருக்காரு. சில எவன் கூட பழகணும்னு சொல்ல முடியாது, எவன் கூட பழகாதன்னு சொல்லி வச்சிருவார் ஆண்டவர். இவன் கூடலாம் பழகுன்னு சொல்றாரோ இல்லையோ, இவன் கூட பழகாதன்னு மட்டும் எனக்கு காட்டி கொடுத்துருவாரு. எனக்கு என்னடா இவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு உட்காந்துக்கிட்டே இருக்கிறேன். அவர் உட்காந்துட்டு சத்தமா அவர்கள் தேவனை மகிமைப்படுத்துற பாட்டை ஒன்று பாடுறாரு என் காருக்குள்ள.
ஆவியானவர் சொல்றாரு, இந்த காருக்குள்ளே இப்படி ஒரு பாட்டை இது வரைக்கும் வாங்கினது வந்து கேட்டிருக்கியா நீ? எனக்கு கேட்கவே கஷ்டமா இருக்கு, அது வேற விஷயம். என்னடா அது இப்படி ஆகி போச்சேன்னு. அப்போதான் ஆண்டவர் சொன்னார், உன்னை நான் எப்படிப்பட்டதான ஒரு என்வாயர்மெண்ட்ல போய் உட்கார வச்சேன், நீ யாரை கூட்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்க? இப்போ அது அவருடைய இஷ்டம், அவர் தேவனை பற்றி பாடலாம், அது அவருடைய இஷ்டம். ஆனால் என்னுடைய காருக்குள்ளே பாட வேண்டிய அவசியம் இல்லை. என் காருக்குள்ள என் தேவனை மகிமைப்படுத்துகிற பாடல்கள் மட்டுமே இருந்தது, நான் அவரை உயர்த்துற துதி மட்டுமே இருந்தது. அப்போ காரில் போகும்போது ஒரு பிரசன்ஸ் இருந்துச்சு எனக்கு. இப்போ என்ன ஆயிடுச்சு? நானா உருவாக்கிக்கிட்டது இதை. அப்போ ஆவியானவர் சொன்னார், நான் உன்னை உட்கார வச்ச இடம் வேற, உன்னை சுத்தி வெறும் நன்மையான காரியங்களை பேசுகிறதையும் ஆசீர்வாதமான காரியங்கள் நடக்கிறதையும் அப்படிப்பட்ட ஜனங்களோட மட்டும் உன்னை உட்கார வச்சேன். நீ நெருங்க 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 உனக்கு இந்த ஆசீர்வாதம் வந்துகிட்டே இருக்கும். வேர்வை உன்னை விட்டு போயிட்டே இருக்கும். வேர்வைக்கான காரியங்கள் இருக்காது. காரணம், நீ சலநூல் போட்டு கர்த்தரோடு கூட நெருங்கி கொண்டிருக்கிற. தேவனோட எவ்வளவு நெருங்குறீங்களோ அவ்வளவு கர்த்தர் ஸ்பிரிச்சுவல் பிளெஸிங்குள்ள கொண்டு போவார். அதை உணர்ந்தா மட்டும்தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் அதை ஃபீல் பண்ணணும்னா கர்த்தரோட என்ன செய்யணும்? உள்ள நெருங்கி போயிட்டே இருக்கணும். அதான் பைபிள் சொல்லுது, நீ ரெண்டு வகையான ட்ரெஸ்ஸை ரெடி பண்ணணும். இதைத்தான் நம்ம சபைக்கு என்ன செய்யணும், சொல்லிக் கொடுக்கணும். சபை முதலாவது வசனத்தில் பாதுகாக்கப்பட்ட சபையா, ரெண்டாவது தேவனோடு கூட நெருங்குகிற சபையா. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ கிட்ட போறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட உள்ளான வஸ்திரம் வேர்வை இல்லாத வஸ்திரமாய் மாறும், சாபம் இல்லாத வஸ்திரமாய் மாறும், நாற்றம் இல்லாத வஸ்திரமாய் மாறும். உங்கள் உள்ளுக்குள்ள அந்த வேர்வை வரும்போது நாற்றம் வரும். இந்த வேர்வையே இல்லைன்னா என்ன வராது? நாற்றம் வராது. கர்த்தர் முகம் சுளிக்கிற மாதிரி காரியங்கள் எதுவும் நமக்குள்ள காணப்படாது. நம்ம கர்த்தருக்கு முன்பாக இருப்போம். கர்த்தர் நம்ம எப்படி பார்ப்பார்னா, அவர் விரும்புகிற குணசாலியான ஸ்திரீயாய் பார்ப்பார். இப்படிப்பட்ட சபையைத்தான் கர்த்தர் குணசாலியான சபைன்னு சொல்றார். அல்லேலூயா. நம்முடைய சபையும் கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருக்கணும்? இப்படிப்பட்ட ஒரு குணசாலியான சபையாக இருக்கும். அல்லேலூயா.